ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு healthdrink தாங்க பார்க்க போகிறோம். காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு healthdrink செஞ்சு குடிச்சிங்கன்னா உடல் வலி, கை கால் வலி, முக்கியமாக பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ரிலீஃபாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ட்ரிங்க் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கைப்பிடி அளவு உளுந்தெடுத்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நீங்கள் மார்னிங்கில் குடிக்கிறதா இருந்தால் ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். அதோட தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, மூணு ஏலக்காய், தேங்காய், அதோட ஒரு துண்டு சுக்கு, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம ஊற வச்ச உளுந்தை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மாவு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும் இந்த மாதிரி. இதோட நாலு கப் அளவுக்கு தண்ணியை நல்லா காய வச்சு வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச உளுந்து மாவை தண்ணியில் சேர்த்துடலாம். நீங்கள் ஒரு கப் உளுந்து மாவுனா நாலு கப் தண்ணி சேருங்க. தாராளமாக தண்ணி சேர்க்கலாங்க. இந்த கஞ்சி நல்லாவே திக்காயிரும். பாருங்கள், நல்லா பால் மாதிரி பொங்கி வருங்க. உளுந்து மாவோட பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சு வரட்டும். உளுந்து வெந்துடணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு சர்க்கரையை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டியும் சேர்த்துக்கலாங்க, இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், பச்சை வாசனை போய் நல்லா கஞ்சி நல்லா வெந்து வந்துருச்சு. இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் யார் வேணாலும் குடிக்கலாங்க. அப்படியே சூப்பரான பாயாசம் மாதிரி இருக்குங்க. இதை நீங்கள் உளுந்து பால்னு சொல்லலாம், பாயாசம்னு சொல்லலாம், உளுந்து கஞ்சின்னு கூட சொல்லலாங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற சுக்கையும் ஏலக்காயும் உள்ளே சேர்த்தாச்சு. சுக்கோட வாசனை வரும்போது ulunthankanji ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. கடைசியாக இறக்குற ஸ்டேஜில் துருவி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்குறது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பாலாக கூட இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அது உங்களோட விருப்பம்தான். பாருங்கள், இப்போ சூப்பரான ஹெல்த்தியான மார்னிங் healthdrink ரெடி ஆயிடுச்சு. டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வாரம் ஒரு தடவை குடிச்சு பார்த்தோம்னா உடம்பு வலி, கை கால் வலி, பேக் பெயின் எல்லாமே குறைஞ்சி நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ulunthankanji தயாராகிருச்சு. இதை நீங்கள் கருப்பு உளுந்துலேயும் செய்யலாங்க, இன்னுமே ஆரோக்கியமானதாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.